தாய்மார்களே, பெரியோர்களே.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய விடுதலை பார்வைக்கு அன்போடு வரவேற்கிறோம். பல்வேறு முக்கிய செய்திகளை தாங்கி இன்றைய விடுதலை நாளிதழ் வெளிவந்திருக்கிறது.
குறிப்பாக முதல் பக்கத்தில் ஒரு மிக முக்கியமான அறிக்கையை நம்முடைய ஆசிரியர் அவர்கள் வெளியிட்டிருக்கிறார். இந்த அறிக்கை எது தொடர்பானது என்றால், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசு நிறைவேற்றிய மசோதாக்களை காலவரையறையின்றி நிறுத்தி வைக்க ஆளுநருக்கோ அல்லது குடியரசுத் தலைவருக்கோ அதிகாரம் இல்லை என்று ஒரு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த தீர்ப்பை இந்திய உச்சநீதிமன்றம் வழங்கியிருந்தது. அந்த தீர்ப்புக்கு எதிராக நேற்று நீதித்துறையை கண்டிக்கும் வகையில் இந்தியாவினுடைய துணை குடியரசுத் தலைவரான ஜெகதீப் அவர்கள் பேசியிருக்கிறார். நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர் சொன்னதெல்லாம் பார்த்தா ஒரு சூப்பர் பார்லிமெண்ட் நடக்குதா அப்படின்னு சொன்னார். இந்த சூப்பர் முதலமைச்சர், சூப்பர் பார்லிமெண்ட்டா என்று அவர்கள் அடிக்கடி சொல்கின்ற வார்த்தை என்ன என்றால், நாம் தான் அதிகாரத்தின் உச்சத்தில் இருக்க வேண்டும், நாம் தான் இருப்போம் என்கின்ற அந்த பாசிச எண்ணத்தினுடைய வெளிப்பாடு. அதற்கு தான் எதிர்வினையாற்றி பல்வேறு தலைவர்கள் இதற்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளார்கள். உச்சநீதிமன்றத்தினுடைய மிக மூத்த வழக்கறிஞர்கள் மற்றும் மேனாள் நீதிபதிகள் எல்லாரும் வந்து அதற்கான பதிலை தெரிவித்திருக்கிறார்கள். ரொம்ப பல்வேறு முக்கிய அம்சங்களை நம்முடைய ஆசிரியர் அவர்கள் இதில் வந்து சுட்டி காட்டியிருக்கிறார். 10 மசோதாக்களை நிறுத்தி வைத்து அதற்கு வந்து ஒரு சட்ட ரீதியான ஒரு விடியல் வேண்டும் என்பதற்காக தான் வந்து உச்சநீதிமன்றத்தில் வந்து தமிழ்நாடு அரசு வழக்கை போட்டது. உச்சநீதிமன்றம் ஒரு பதில் சொல்லி தீர வேண்டிய இடத்தில் இருக்கிறது. அந்த அடிப்படையில் அரசு 2-3 வாய்ப்புகளை கொடுத்திருக்கிறது. நீங்கள் வந்து போய் பேசுங்கன்னு சொன்னாங்க, இந்த தேதிக்குள்ளே சொல்லுங்கன்னு சொன்னாங்க. எந்த முடிவையும் எடுக்காத நிலையில் அவர்கள் அவர்களுக்கான சட்ட வரம்புக்கு உட்பட்ட அதிகாரத்தை பயன்படுத்தி இதை வந்து செய்திருக்கிறார்கள். இதற்கு எதிராக இப்படி அவர் பேசியது சரியா என்று பேசியிருக்கிறார். கால தாமதப்படுத்தப்பட்ட நீதி வந்து மறுக்கப்பட்ட நீதிக்கு சமம். இன்னும் எவ்வளோ காலத்துக்கு நீங்கள் பார்வையிலே வைத்திருப்பீர்கள் என்று நீதிமன்றம் கேட்ட கேள்விகளை வந்து எடுத்து மிக சிறப்பாக பேசியிருக்கிறார். அவர் வந்து அவருடைய செயல்பாட்டையும் சுட்டிக்காட்டி, அதாவது ஒரே நாள் ஒரே வரியில் 153 உறுப்பினர்களை அவையிலிருந்து நீக்கி ஆணையிட்ட துணை குடியரசுத் தலைவர் இவர், அதாவது மாநிலங்களவை தலைவர் இவர். அதையெல்லாம் சுட்டிக்காட்டி மிக கடுமையான கண்டனத்தை தெரிவித்திருக்கிறார். நடுநிலையாளர்கள் சிந்திப்பார்களாக. ஜனநாயகம், அதுலேயும் பேசுகிறாங்க ஜனநாயகம், அதாவது ஜனநாயகத்தை வந்து ஜனநாயகத்தின் மீது வீசப்பட்ட அணு அப்படின்னு சொல்லியிருக்காரு, அணுகுண்டு அப்படின்லாம் சொல்லியிருக்காரு. ஆனால் உள்ளபடியே ஜனநாயகம் என்பது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் இதில் வந்து ரொம்ப தெளிவாக அவர்கள் தேர்ந்தெடுத்த அவர்கள் நிறைவேற்றிய ஒரு சட்டத்தை தடுப்பது தான் ஜனநாயக விரோதம் அப்படிங்கிறத வந்து உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கிறது என்பதை சுட்டிக்காட்டி பேசி
ஆம், அந்த அறிக்கையில் மிக முக்கியமான இன்னொன்றையும் சொல்லியிருக்கிறார். குடியரசு துணைத் தலைவர் சொன்னது, டெல்லியில் ஒரு நீதிபதி வீட்டில் கட்டுக்கட்டாக பணம் எடுக்கப்பட்டது, அதன் மீது எந்த நடவடிக்கையும் இல்லை என்று கேட்டிருக்கிறார். இன்றைக்கு வரைக்கும் அந்த டெல்லியின் சட்ட ஒழுங்கை பாதுகாத்து கொண்டிருப்பது உள்துறை தான். ஏன் எஃப்ஐஆர் பதியலை, ஏன் நடவடிக்கை எடுக்கவில்லை, காவல்துறை அவர்கள் கட்டுப்பாட்டில் தானே இருக்கிறது என்றையும் இந்த அறிக்கையின் வாயிலாக ஆசிரியர் அவர்கள் கேட்டிருக்கிறார். மேலும் ஒரு முக்கிய செய்தி, மோடி அரசிற்கு எதிராக ஒரு போர் முரசை அறிவித்திருக்கிறார் நமது சமூக நீதிக்கான சரித்திர நாயகர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள். நேற்றைக்கு திருவள்ளூர் மாவட்டத்தில் பொன்னேரி பகுதியில் அரசு திட்டங்கள் அறிவிக்கும் வகையில் நிகழ்ச்சி நடந்தேறுகிறது. அதில் திருவள்ளூர் மாவட்டத்திற்கான புதிய 5 திட்டங்களையும் அறிவித்திருக்கிறார். மக்களின் ஏகோபித்த வரவேற்பினால் நிகழ்ச்சிக்கே மிகவும் தாமதமாக தான் வந்திருக்கிறார். பல்வேறு தலைவர்கள் பேச வேண்டியதை சுருக்கி முதலமைச்சர் மட்டும்தான் பேசியிருக்கிறார்.
2 கிலோமீட்டர் நடந்து போய்
வழிநெடுகிலும் மக்கள் அவ்வளவு ஆதரவை தெரிவித்து முதலமைச்சரை சந்தித்திருக்கிறார்கள். அப்பேற்பட்ட கூட்டத்தில் தான் பாஜக அரசு, மோடி தலைமையிலான பாஜக அரசிற்கு அறைகூவலை விடுத்திருக்கிறார். நீட் தேர்வை எதிர்ப்பதாக இருந்தாலும், மும்மொழி திட்டத்தை நிராகரிப்பதாக இருந்தாலும், வக்பு திருத்த சட்டத்தை எதிர்ப்பதாக இருந்தாலும், தொகுதி மறுசீரமைப்பு எதிராக பாதிப்படைகின்ற மாநிலங்களை ஒன்று திரட்டுவதாக இருந்தாலும், நாம் தான் இந்திய அளவில் வலுவாக ஓங்கி குரல் கொடுத்து கொண்டிருக்கிறோம். மாநில உரிமையின் அகில இந்திய முகமாக திமுக தான் இருக்கிறது என்று எழுச்சி உரை ஆட்டியிருக்கிறார். அதில் நேரடியாக அமித்ஷா அவர்களிடமே கேட்டிருக்கிறார். அமித்ஷா அவர்களே, நீட் தேர்வில் விலக்கு தருவோம் என்று உங்களால் சொல்ல முடியுமா? இந்தி திணிக்க மாட்டோம் என்று உங்களால் உறுதியளிக்க முடியுமா? தமிழ்நாட்டிற்கு இவ்வளவு சிறப்பு நிதியை கொடுத்திருக்கிறோம் என்று உங்களால் பட்டியலிட முடியுமா? அல்லது தொகுதி மறுசீரமைப்பில் உங்களுக்கு பாதிப்பு ஏற்படாது என்று சொல்ல முடியுமா என்று நேரடியாக அமித்ஷா அவர்களுக்கு கேள்வியை எழுப்பியிருக்கிறார். அதோட கூடுதலாக ஒன்றிய பிரதமர் மோடி அவர்களுக்கும் கேட்டிருக்கிறார். ஒன்றிய அரசிடம் கையேந்தி நிற்க மாநிலங்கள் பிச்சைக்காரர்கள் என்ன? யார் கேட்டது? நீங்கள் கேட்டதுதான். அதனால் தான் நினைவுபடுத்துகிறேன், நீங்கள் பேசியது என்ன? குஜராத்தில் மோடி அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது ஆளுநர்கள் மூலம் தனி ராஜாங்கம் செய்கிறார்கள், எதிர்க்கட்சி ஆளும் மாநிலங்களுக்கு ஒன்றிய அரசு நிதி வழங்குவதில் பாரபட்சம் காட்டுகிறது என்று சொன்னது யார்? மோடி அவர்களே, நீங்கள் தான் இதையும் சொல்லியிருக்கிறீர்கள் என்று சொன்னதோடு மட்டுமல்லாமல் தமிழ்நாடு அனைத்து துறைகளிலும் முதல் மாநிலமாக வந்து கொண்டிருக்கிறது. இதனை பொறுத்து கொள்ள முடியாத அமித்ஷா அவர்கள் தமிழகத்திற்கு வந்தபோது 2026 நாங்கள் தான் ஆட்சி அமைப்போம் என்று பேசியிருக்கிறார். தமிழ்நாட்டிலும் அதை சொல்லிட்டு போயிருக்கிறார். நான் அவருக்கு ஒரு சவாலாகவே இதை சொல்லிக்கொள்கிறேன்.
டெல்லியின் ஆளுகைக்கு தமிழ்நாடு என்றைக்குமே அடிபணியாது. அப்படி ஒரு தனி குணம், ஒரு தனித்தன்மை கொண்டவர்கள் நாங்கள். பல்வேறு மாநிலங்களில் நீங்கள் கட்சிகளை உடைத்து ரைடுகள் மூலமாக மிரட்டி ஆட்சி அமைக்கின்ற உங்களுடைய ஃபார்முலா இங்கே தமிழ்நாட்டில் வேலைக்கு ஆகாது. நீங்கள் ஏமாற வேண்டாம். 2026இல் திராவிட மாடல் ஆட்சி தான் இருக்கும். எங்களுடைய தமிழ்நாடு எப்பொழுதுமே டெல்லிக்கு அவுட் ஆஃப் கண்ட்ரோல் தான். இங்கே இருக்கக்கூடிய சிலரை மிரட்டி கூட்டணி வைத்துக்கொண்டு நீங்கள் வெற்றி பெறலாம் என்று உங்கள் பரிவாரங்கள் எல்லோரையும் சேர்த்து கொண்டு வாருங்கள், ஒரு கை பார்ப்போம் என்று சூளுரைத்து சவால் விட்டிருக்கிறார். மேலும் சொல்லியிருக்கிறார், மோடி அவர்களும் இருந்தாலும் சரி, உள்துறை அமைச்சராக இருந்தாலும் சரி, அவர் அமைச்சரவையில் இல்லை ஒன்றிய அமைச்சராக இருந்தாலும் சரி, ஒவ்வொரு முறையும் தமிழர்களையும் tamil இனத்தையும் அவர்கள் கொச்சைப்படுத்தும் விதமாக தான் பேசியிருக்கிறார்கள் என்று அதற்கான உதாரணத்தையும் சொல்லியிருக்கிறார். தர்மேந்திர பிரதான் சொல்லியிருக்கிறார். தர்மேந்திர பிரதான் அவர்கள் தமிழர்களை நாகரிகம் இல்லாதவர்கள் என்று சொல்லிவிட்டு மன்னிப்பு கேட்டிருக்கிறார். இன்னொரு அமைச்சர் சொல்லியிருக்கிறார், தமிழர்கள் வெடிகுண்டு வைப்பவர்கள் என்று சொல்லி அவரும் மன்னிப்பு கேட்கிறார். இன்னும் ஒருபடி மேலே போய் சொல்லியிருக்கிறார், அமித்ஷா அவர்களும் மோடி அவர்களுமே ஒடிஷாவில் நடந்த சட்டமன்ற தேர்தலின் பிரச்சாரத்தின் போது பூரி ஜெகநாதர் கோயில் சாவியை தமிழர்கள் திருடிக்கொண்டு தமிழ்நாட்டுக்கு கொண்டு போயிட்டார் என்று சொல்லியிருக்கிறார். நீங்கள் தான் எங்கள் தமிழர்களுக்கு எதிராக தொடர்ந்து இப்படி செய்கிறீர்கள். நீங்கள் தன்மானமும் tamil மானமும் இல்லாத கொத்தடிமை துரோக கூட்டணியில் சேர்ந்து தமிழ்நாட்டை ஆள நினைக்கிறீர்கள். கொஞ்சம் வரலாற்றை எடுத்து பாருங்கள். சுயமரியாதையும் மானமும் வீரமும் விவேகமும் நல்லிணக்கமும் உள்ள மண் எங்கள் tamil மண் என்று சொல்லியிருக்கிறார். இறுதியாக அந்த கூட்டத்தின் நிறைவில் ஒன்றை சொல்லியிருக்கிறார். அமித்ஷா அல்ல, எந்த சாவாக இருந்தாலும் சொல்கிறேன், இங்கே ஆள முடியாது, இது தமிழ்நாடு. இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் இருக்கும் வரை உங்கள் திட்டம் பலிக்காது என்று சொல்லி இறுதியாக தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும் என்று சொல்லி முடித்திருக்கிறார். மிக முக்கியமான இந்த ஒரு உணர்ச்சிகரமான உரை அது. தேர்தலுக்கான போர் பறையாகத்தான் நாம் இதை எடுத்துக்கொள்ள வேண்டும் தோழர்.
இன்றைய தலையங்கம் கூட தமிழ்நாடு முதலமைச்சரின் போர் முரசம் என்று தலைப்பிடப்பட்டு இதே செய்தியை தான் வலியுறுத்தி மிக சிறப்பாக தனது பாராட்டினை வழங்கியிருக்கிறது. அடுத்து ஒரு மிக முக்கியமான செய்தி, கல்வி நிலையங்களில் ஜாதி பாகுபாட்டை தடுக்க ரோஹித் வெமுலா சட்டம் இயற்ற வேண்டும் என்று கர்நாடக முதலமைச்சருக்கு ராகுல் காந்தி கடிதம் எழுதியிருக்கிறார். அந்த கடிதத்தை எக்ஸ் தளத்தில் பதிவு செய்திருக்கிறார். ஹைதராபாத் பல்கலைக்கழகத்தில் பயின்று அங்கு நடத்தப்பட்ட ஒரு இன பாகுபாடு காரணமாக மன உளைச்சலுக்கு ஆளாகி இறந்து போன மாணவர் ரோஹித் வெமுலா, காங்கிரஸ் ஆட்சி ஏற்பட்டால் உடனடியாக கல்வி நிறுவனங்களில் இன பாகுபாட்டை தடுக்கும் வகையில் ரோஹித் வெமுலா சட்டம் என்ற பெயரில் ஒரு சட்டம் இயற்றப்படும் என்று காங்கிரஸ் தனது தேர்தல் அறிக்கையில் அறிவித்திருந்தது. அந்த அடிப்படையில் முதல் கட்டமாக கர்நாடக மாநிலத்தில் இதனை கொண்டு வர வேண்டும் என்று முதலமைச்சர் சித்தராமையாவுக்கு கடிதம் எழுதியிருக்கிறார். அந்த கடிதத்தோடு அந்த கடிதத்தை பகிர்ந்த ராகுல் காந்தி அவர்கள் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் எப்படியான ஒடுக்குமுறைகளை அவர் சந்தித்தார் என்கின்ற செய்திகளையும் அதில் பகிர்ந்து, ரோஹித் வெமுலா, பாயல் தாட்வி, தர்ஷன் சோலங்கி போன்ற திறமையான இளைஞர்கள் உயிர்களை ஜாதி பாகுபாடானது பறித்திருக்கிறது, வெட்கக்கேடானது என்று சொல்லிவிட்டு, கல்வியால் மட்டுமே விளிம்பு நிலை மக்களுக்கு அதிகாரம் அளிக்க முடியும், ஜாதி அமைப்பு முறையை தகர்க்க முடியும் என்ற வரியை அம்பேத்கர் நமக்கு காட்டியுள்ளார். நாட்டில் இனி எந்த குழந்தையும் ஜாதி பாகுபாட்டை எதிர்கொள்ளக்கூடாது என்று தனது பதிவில் வலியுறுத்தி இருக்கிறார்.
தமிழ்நாடு மருத்துவத்துறை மேலும் ஒரு சாதனையை புரிந்திருக்கிறது. கர்ப்ப காலத்திலும் பிரசவத்திற்கு பின்னுமான அந்த 47 நாட்களும் பெண்களுக்கு ஏற்படும் தீவிர பாதிப்புகளுக்கு உயர் சிகிச்சை, சிறப்பு மருத்துவ சிகிச்சை மாநிலம் முழுவதும் தீவிரப்படுத்தப்பட்டு இருக்கின்றன. இதன் காரணமாக கர்ப்பிணிகள் தீவிர கண்காணிப்பில் இருந்து அவர்களை செவிலியர்கள் பராமரித்து மருத்துவ ஆலோசனை முறை அவர்களை பாதுகாத்து வருவதால் பிரசவ காலத்தில் இறக்கப்படும் இறப்பு விகிதங்கள் குறைக்கப்பட்டிருக்கின்றன. அந்த மாதிரி ஒரு செய்தி வெளியில் வந்திருக்குது. அதைத்தான் நமது பொது சுகாதாரத்துறை இயக்குனர் செல்வ விநாயகம் கூறியிருக்கிறார். அது என்னவென்றால், தமிழ்நாட்டில் ஆண்டுக்கு 9 லட்சம் பிரசவங்கள் நடைபெறுகின்றன. இதில் 1 லட்சம் பிரசவங்கள் என்ற அடிப்படையில் உயிரிழப்புகள் கணக்கிடப்படுகின்றன. கரோனா காலகட்டத்தில் 90ஆக இருந்த உயிரிழப்பு அடுத்தடுத்த கால ஆண்டுகளில் 52 மற்றும் 45ஆக பதிவாகி தற்போது கர்ப்பிணியர் தொடர் கண்காணிப்பு மற்றும் பிரசவத்திற்கான மருத்துவமனை முன்கூட்டியே திட்டமிடுதல் போன்ற கர்ப்பகால உயிரிழப்பு 39ஆக குறைந்திருக்கிறது. உயிரிழப்புகளை தொடர்ந்து குறைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. 1000 குழந்தைகளில் 8 குழந்தைகள் உயிரிழந்ததாக இருந்த நிலை தற்போது 7ஆக குறைக்கப்பட்டிருக்கிறது. இந்த இறப்புகள் குறைப்புக்கு அதிகாரிகள் மற்றும் மக்களிடையே ஏற்பட்டுள்ள விழிப்புணர்வும் ஒரு முக்கிய காரணம் என்று அவர் கூறியிருக்கிறார்.
மேலும் சில செய்திகளை ஒரு வரி செய்திகளாக பார்க்கலாம். குழந்தை பருவம் முதலே அறிவியல் உணர்வை வளர்க்க வேண்டும் என்று தேசிய அறிவியல் விழாவில் அமைச்சர் கோவி செழியன் உரையாற்றியிருக்கிறார்.
உறவினர்கள் இறுதி நிகழ்வுகளில் பங்கேற்க விசாரணை கைதிகளுக்கு அதிகாரிகளே அனுமதி வழங்கலாம் என்று உயர்நீதிமன்றம் கருத்து தெரிவித்துள்ளது.
ஆந்திர அரசு பட்டியலின மக்களுக்கு வழங்கியுள்ள இடஒதுக்கீட்டை மூன்றாக பிரித்து தனித்தனி பிரிவுகளுக்கு இடஒதுக்கீட்டினை பிரித்து வழங்கியிருக்கிறது.
ஆக்ரா திருமண ஊர்வலத்தில் தாழ்த்தப்பட்ட சமூக மணமகன் இசையுடன் ஊர்வலம் வருவதை எதிர்த்து உயர் ஜாதியினர் தடிகளால் தாக்கியதாக காவல்துறையில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது.
மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிக்காமல் காலதாமதம் செய்தது தொடர்பு சட்டவிரோதம் என்று உச்சநீதிமன்றம் கண்டித்தது. இதையடுத்து ஆளுநரை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என்று சிபிஎம் ஏப்ரல் 25 போராட்டம் அறிவித்துள்ளது.
மலேசியாவுக்குள் சட்டவிரோதமாக நுழைந்தவர்களை வட இந்தியர்கள் உட்பட 506 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
பெண்களுக்குரிய பிங்க் ஆட்டோக்களை ஆண்கள் ஓட்டினால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சமூக நலத்துறை எச்சரிக்கை விடுத்துள்ளது.
சென்னையில் முதல் குளிர்சாதன புறநகர் மின்சார ரயில் மக்கள் பயன்பாட்டிற்கு வந்திருக்கிறது.
பல ஆண்டுகளாக மறைந்து போன காலரா மீண்டும் தலை தூக்கியுள்ளது. தென்னாப்பிரிக்க நாடான எத்தியோப்பியாவில் 10 லட்சம் பேருக்கு காலரா தொற்று ஏற்பட்டுள்ளதாக உலக சுகாதார நிலையம் தெரிவித்துள்ளது.
ரூபாய் 1018 கோடியில் தரம் உயர்த்தப்பட்ட 25 அரசு தலைமை மருத்துவமனைகள் மக்கள் பயன்பாட்டிற்கு விரைவில் கொண்டு வரப்படும் என்று அமைச்சர் மா. சுப்பிரமணியம் அறிவித்துள்ளார்.
சிந்துவெளி நாகரிகத்திற்கும் தமிழர் நாகரிகத்திற்கும் இடையே ஒப்புமை நிரூபணமாகியுள்ளதாக நிதி மற்றும் சுற்றுச்சூழல் அமைச்சர் தங்கம் தென்னரசு சட்டப்பேரவையில் தெரிவித்துள்ளார்.
அறிவியல் சாதனையில் புதிய மைல்கல்லாக துபாயில் உள்ள ஒரு உணவு விடுதியில் பறந்து பறந்து உணவு பரிமாறிய ரோபோ.
உத்தரப்பிரதேசத்தின் ரயில் நிலையத்தில் உள்ள முகலாய மன்னரின் சுவரோவியத்தின் மீது இந்து வலதுசாரி அமைப்பினர் கருப்பு சாயம் பூசியுள்ளனர்.
மேலும் இது போன்ற காணொளிகள், உரையாடல்கள், ஆசிரியரின் பேட்டிகள், குறும்படங்கள், ஆவணப்படங்கள் ஆகியவற்றை பார்த்திட Periyar vision OTTயை தரவிறக்கம் செய்து சப்ஸ்கிரைப் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.